2500 சதுரடிக்கு மேல் கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி சான்று வாங்க வேண்டும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு நாளை முன்னிட்டு அரசு விழா நடக்கிறது என்று கூறியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் இங்கு கூடிய மரியாதை செலுத்தப்படுகிறது. அவர் செய்த தியாகம், விடுதலைக்காக எடுத்த போராட்டங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த நாளில் மரியாதை செலுத்தப்படுகிறது. அவரது தியாகங்கள் மக்களிடம் இன்று நீங்காமல் உள்ளது. தீரன் சின்னமலை நினைவு நாளில் அரசின் சார்பில் மரியாதை செலுத்துவது இந்தியாவில் உள்ள அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டிய நாளாக உள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் மாநில அரசின் வற்புறுத்தல் காரணமாக ஈரோடு பழனி ரயில் திட்டம் சாத்தியக்கூறு இல்லை என நிறுத்தும் போது மீண்டும் இந்த திட்டம் போராட வேண்டிய அவசியம் இருக்கும் என்று கூறியுள்ளார். கிராமப்புறங்களில் 2500 சதுரடிக்கு மேல் கட்டடம் கட்டுவதற்கு கட்டட அனுமதி சான்று வாங்க வேண்டும். மீறி அனுமதி இல்லாமல் கட்டினால் சீல் வைக்கப்படும் என்றும் அனுமதிக்கான கட்டணம் 3 மடங்கு அதிகமாக உள்ளது என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டிற்கு ஒரு சட்டத்தை அரசாங்கம் சும்மா கொண்டு வராது, பாதுகாப்பிற்காகத்தான் கொண்டு வருகிறது என்று கூறியுள்ளார். முன்பு அனைத்து விதமான கட்டடங்களுக்கு அனுமதி வாங்க வேண்ட அலுவலகம் வர வேண்டும் என்று இருந்தது. ஆனால் தற்போது ஆன்லைன் சான்றிதழ் பதிவேற்றம் செய்து அவரது பணிகளை செய்து கொள்ளலாம். 10 மாதங்களில் 1 லட்சம் சான்றிதழ்கள் பதிவேற்றம் செய்து கட்டிடங்கள் கட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். இதில் உச்சநீதிமன்றம் பல கட்டுப்பாடு விதித்துள்ளது. ஒரு கட்டிடத்தில் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே தவிர சீல் வைக்க வேண்டும் என்பதற்காக இல்லை என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.